வணக்கம், நான் டாக்டர் வேல்குமார், மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் நுரையீரல் நோய் மருத்துவராக பணிபுரிகிறேன். மார்ச் இருபத்தி நாலாம் தேதி உலக டிபி தினமாக கடைபிடிக்கப்படுது, அதாவது காச நோய் தினமாக கடைபிடிக்கப்படுது. இன்னைக்கு டிபி பற்றின முக்கியமான மூணு விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், டிபி யாருக்கெல்லாம் வரலாம்? யாருக்குனாலும் வரலாம். நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்கறது, டாக்டர் என்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எனக்கு எப்படி டிபி வந்துச்சு? டிபி கிருமி வந்து காற்று மூலமாக பரவுற ஒன்று. ஸோ நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற நேரத்தில், முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ், சுகர்னு அளவை கரெக்டாக வச்சுக்காத பேஷண்ட்ஸுக்கு இந்த டிபி இன்ஃபெக்ஷன் ஈஸியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, டிபி உடம்புல எங்கெல்லாம் வரலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நகம், முடியை தவிர உடம்புல எந்த உறுப்புனாலும் இந்த டிபி கிருமி பாதிக்கும். ஆனால் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் நுரையீரல தான் இந்த டிபி நோய் பாதிக்கும். மூணாவது விஷயம், இதுக்கு வைத்தியம் மாத்திரை ஒழுங்காக சாப்பிட்டீங்கன்னா சரியாயிருமா டாக்டர்? ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிரும். டாக்டர்னுடைய அட்வைஸ் படி அந்த முழு கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட், அதாவது six to nine months of treatment இருக்கும். டிபி மாத்திரைகளை கரெக்டான முறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு சதவீதம் இந்த நோயிலிருந்து நீங்கள் குணப்படுத்திக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறதுன்னா, ஒன்று ரெண்டு மாதம் மாத்திரையை போட்ட உடனே ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆன உடனே இவ்வளோ மாத்திரை எதுக்கு, அதே மாதிரி ராங் அட்வைஸ்னால இந்த மாத்திரையை விட்டுறதுனால தான் நமக்கு பிரச்சனை ஆகுது. ஸோ கரெக்டான அட்வைஸ் படி கரெக்டான ட்ரீட்மெண்ட் நீங்கள் டியூரேஷன் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த நோ நோயிலிருந்து நீங்கள் விடுபடலாம். Yes, we all can end tuberculosis. நன்றி, வணக்கம்.